புதன் வந்து மேசராசி. அப்போ புதன் மேசராசியில் இருக்கும் பொழுது 2024ல் புதன்ல மேசராசிக்கு வர்றாரு. அப்போ காலபுருஷனுக்கு முதல் ராசி. அப்போ காலபுருஷனுக்கு முதல் ராசியா இருக்கும்போது என்னைக்குமே புத்திசாலியும் பலசாலியும் ஒன்னா இருக்க மாட்டாங்க. அதுக்கு தான் நம்ம கிராமத்துல சொல்லுவாங்க, புத்திசாலியும் பலசாலியும் என்ற இரண்டு கத்திகளை ஒரு உரையில் வைக்கக்கூடாது. ஒரு பையில் வச்சா அந்த உரை கிழிந்து விடும். என்னைக்குமே ரெண்டு பேருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏனையும் மோனையுமா இருப்பாங்க, எதுகையும் முதுகையுமா இருப்பாங்க. நீ என்ன சொல்ல, நான் என்ன கேட்க, நான் என்ன சொல்ல, நீ என்ன கேட்க, மோதிப்பார். அதனாலதான் பலம் பெற்ற பலசாலியான செவ்வாய் புத்திசாலியான புதனோடு என்னைக்கு ஒன்று சேர்வதில்லை. அதனாலதான் அந்த செவ்வாய் என்ற குருவும் குரு பெயர்ச்சியில அந்த குருனுடைய திசையில குருமகா திசையில புதன் புத்தி, புதன் திசையில குரு புத்தி வரும்போது நமக்கு பல பிரச்சனைகளை கொடுக்கும், தலைகீழ் ஆக்கி கொடுக்கும். நீங்க எந்த லக்கணமா இருந்தாலும் பரவாயில்ல, அதுல குரு திசையில புதன் புத்தியா இருந்தா மிதுன லக்கணம் கன்னியா லக்கணம் இருந்தா தலைகீழ் ஆக்கி கொடுக்குறோம். புதன் திசையில குரு புத்தியா இருந்தா தனுசு மீனம் இருந்தா தலைகீழ் ஆக்கி கொடுத்துரும். அப்படிப்பட்டவங்க ரெண்டு பேருமே என்னைக்கு ஒண்ணு சேர மாட்டாங்க. அதுக்கு வணக்கத்துக்குரிய நம்ம அரசியல்வாதிலையும் ரெண்டு தலைவர்கள், இருவரும் முதிய மறைந்த தலைவர்கள் இருக்காங்க. அது நேயர் பெருமக்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட புதன் செவ்வாயில் இருக்கும் பொழுது மிக கவனமாக இருக்க வேண்டும். செவ்வாயில் இருக்கும்போது மிக கவனமாக இருக்க வேண்டும். அதே செவ்வாய் வீட்டுக்குரிய விருச்சிகத்தில் இருக்கும்போது கொஞ்சம் பரவாயில்லை. என்னது நெருப்பு ராசி, இது நீர் ராசி. அதனால முதல் செவ்வாய் மேஷத்தில் இருக்கும்போது புதன் மேஷத்தில் இருக்கும் பொழுது மிக கவனமாக இருக்க வேண்டும். காலபுருஷனுக்கு 3க்கும் 6க்கு உரியவன் மேஷத்தில் இருக்காரு. காலபுருஷனுக்கு மிதுனமும் கன்னிக்கு உரிய புதன் எங்க இருக்காரு? காலபுருஷன் தத்துவத்துல மேசராசியில இருக்காரு. அப்ப அந்த செவ்வாய் திசையில புதன் புத்தியோ, புதன் திசையில செவ்வாய் புத்தியோ, இல்ல குரு திசையில புதன் புத்தியோ, இல்ல செவ்வாய் திசையில புதன் புத்தியோ வரும்பொழுது மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எப்படி சாமி எச்சரிக்கையா இருக்க வேண்டும்? குடுக்கல் வாங்கல் எச்சரிக்க வேண்டும். ஏன்னா குரு வந்து பைனான்ஸுக்குரியவர், புதன் வந்து புத்திக்கு உரியவர். அப்ப புத்தியை மாற்றி கொடுக்கக்கூடியவர், தலைகீழ் ஆக்கி கொடுக்கக்கூடியவர். அதே மாதிரி குருவை என்ன செய்வார்? பணத்தை பாதாள வரையும் பாயும். பணம் என்றால் பத்தும் இறங்கும், பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே. அப்ப அந்த பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் இல்லையா? அப்படி எங்கே போனாலும் எதுக்கு செலவு செய்யறோம், அந்த செலவுனால நமக்கு என்ன பர்பஸ், அதுல நன்மை தீமை என்ன, இதெல்லாம் ஆய்ந்து ஆராய்ந்து பார்த்து தான் மேசராசி நேயர்கள் கண்டிப்பாக அதை நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும்.
அடுத்தது பகல் பிரயாணங்கள். குரு திசையில புதன் புத்தி குரு அந்தரமா இருந்தால் மிக எச்சரிக்கையா இருக்க வேண்டும். புதன் திசையில குரு புத்தி குரு அந்தரமா இருந்தாலும் மிக எச்சரிக்கையா இருக்க வேண்டும். அதே குருவும் புதனும் அட்டமாதிபதி சாரமோ இல்ல ருணம் சத்துரு ரோகஸ்தானம் சாரமோ இருந்தால் மிக மிக எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். விளங்குதுங்களா? அதனால மேசராசி நேயர்களுக்கு நிச்சயமாக செவ்வாய் நாள் புதன் என்னைக்குமே தீமை தான். 10% இல்லை, 60% தீமை தான். அதுல மனசுல வச்சுக்கோங்க. தயவு செய்து யாரு உங்களுடைய லக்கணம் மிக கவனமாக இருக்க வேண்டும். ராசியை பத்தி கவலை இல்லை, இருந்தாலும் மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் மிதுன லக்கணம் கன்னியா லக்கணத்துக்கு முழு எதிரி யாரு? செவ்வாய் குரு. அப்ப செவ்வாய் குரு ஒண்ணு தானே. அப்படிப்பட்ட நேரங்கள்ல உங்க தசா பத்தி உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் எடுத்துக்கொண்டு அதை பரிசீலித்து கொண்டு கணக்கீடு செய்தால் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க என்ன செய்யணுங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிருவீங்க. இதைத்தான் நேயர்கள் நிறைய கேட்டிருக்கிறதாக இந்த விளக்கத்தை சொல்றோம் இந்த 2024ல. அப்ப 2024ல செவ்வாய் சனி சேரும் அக்டோபர் மாசம் நவம்பர் மாசத்துல. அப்போ குரு திசையில புதன் புத்தி, புதன் திசையில குரு புத்திய, குரு திசையில புதன் புத்திய, புதன் திசையில செவ்வாய் புத்தி குரு புத்தி வந்தா மிக எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். இதுக்கு என்னங்க செய்யணும்? குரு திசை நடந்தால், குரு திசை நடக்கும்போது குருவை வந்து நம்ம என்ன பண்ணணும்? தென்குடி திட்டை, ஆலங்குடி, பட்டமங்கலம், கோவிந்தவாடி, ஏகப்பட்ட குருவினுடைய ஸ்தலங்களை சென்று பரிகாரங்களை செஞ்சு கொண்டோம். கூடுமானவரை குருனுடைய நட்சத்திரம் பூரட்டாதி, விசாகம், புனர்பூசம், இந்த 3 நட்சத்திரம் குருனுடைய நட்சத்திரம் அன்னைக்கு நீங்க போய் எல்லாம் செஞ்சுக்கோங்க. ஜென்ம நட்சத்திரம் செய்யறதை விட அந்த குருனுடைய நட்சத்திரம் யாருக்கு குருவினால் பாதிப்பு வருதோ அந்த பாதிப்பு வரும்போது அந்த நட்சத்திரம் இருக்கு பார்த்தீங்களா, குருனுடைய நட்சத்திரத்தன்னைக்கு சென்று பரிகாரங்களை சாங்கியதை செய்து கொள்ளுங்க. அதே மாதிரி புதன் திசையில குரு புத்தி, புதன் திசையா வந்தா புதன் திசை நடக்குதுன்னு வைங்களே, இப்ப தனுசு லக்கணம் மீன லக்கணம் புதன் மகாதேசம் நடக்குது. அப்ப புதனுக்கு வந்து நீங்க என்ன பண்ணணும்? மரகத பச்சை கல் போடுங்க, தங்கத்துல ஒரு பச்சை கல் மோதிரம் சுண்டு விரல்ல போடுங்க, மரகத தானியம் பச்சை பயிரை வச்சு நெய்வேத்தியம் வைங்க, லட்சுமி நரசிம்மர் வழிபாடு நல்லா சிறப்பாக பண்ணுங்க, ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க. இப்படியெல்லாம் பண்ணிட்டு வரும்போது நிச்சயமாக மேசராசி நேயர்களுக்கு புதனுடைய தாக்கங்கள் குறையும்.